ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய முட்டை சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முட்டை சாதம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. இப்போ அதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன் நான். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி மசியட்டும். மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போது நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா முட்டை வந்து அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சுட்டு அதை வந்து கிளறி விடுங்க. முட்டை இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது பெப்பரை சேர்த்ததுக்கப்புறம் சாதத்தோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களோட லன்ச் பாக்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.